தமிழகத்தின் தெய்வத்தாயாகவும் காவல் தெய்வமாகவும் முதலமைச்சராக அம்மா அவர்கள் அவரது வாழ்நாளில் ஒரு பெரும் பகுதியை மக்களுக்காகவே செலவழித்தார். மக்களுக்காகவே நான் என்று சொன்னார். இன்று அதை கேட்க நாம் அவர் இல்லை. அவர்களது பாத சுவடுகளை பின்பற்றி அவர் செய்ய நினைத்த மக்கள் பணிகளை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்திட வேண்டும். 70வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவது தங்கள் குடும்பங்களின் தாயிற்கு கொண்டாடும் விழாவாக தமிழக மக்களாகிய நீங்கள் எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். தமிழகத்தையே தனது குடும்பமாக நினைத்து வாழ்ந்தவர் நமது அம்மா அவர்கள். தமிழக மக்களையும் தனது சொந்தங்களாக ஏற்றுக்கொண்டு, எனக்கென்று யாரும் இல்லை, எந்த உறவினரும் இல்லை, எனக்கு எல்லாமே நீங்கள் தான் என்று இறுதி வரை வாழ்ந்து தனது உயிரை விட்டு சென்றார். இதையெல்லாம் நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் இப்பொழுது இருந்து கொண்டு செயல்படுபவர்களை நினைக்கும் போதெல்லாம் வெறுப்பாகவும் வேதனையாகவும் உள்ளது. அவருடைய தியாகங்களுக்கு ஈடே செய்ய முடியாதவர்கள் எல்லாம் இன்று ஆட்சி அதிகாரத்தில் அரியணையில் இருந்து கொண்டு சட்டசபை உள்ளே நுழைவதை பார்க்கும் பொழுது இந்த நாடும் இந்த நிலைமையும் அம்மா அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த நியாயமான பரிசா என்பதை நான் கேட்கிறேன். அவர் செய்த தியாகங்களுக்கு நீங்கள் அளித்த பதில் இதுதானா என்பது போல் உள்ளது. அவருடன் இருந்த அந்த கயவர்களை விரட்டி அடித்துவிட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டிவிட்டு தமிழகத்தில் மீண்டும் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான மக்களாட்சியை நாம் மலர செய்திடுவோம் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இறைவனை காண்கிறேன் என பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல் நாம் ஏழை எளிய மக்களுக்காக இந்த பயணத்தை தொடங்கியுள்ளோம். மிக எளிய முறையில் நாம் இதை செய்திருக்கிறோம். ஏனென்றால் இது மக்களுக்காக செய்த ஒரு பணிதான். என்னுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லது எனக்காகவோ செய்ததில்லை. இது முழுக்க முழுக்க அம்மா அவர்களின் பேரும் புகழும் நீடித்து நிலைத்திட வேண்டும் என்பதற்காக எடுத்த ஒரு முடிவு என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
அப்படியே போடுறா.
நினைவு நாளாக வரவுள்ளது. அதை முன்னிட்டு இந்த விழா ஏற்பாடுகள் செஞ்சிருக்கேன். அவங்களுக்காக சிறப்பாக இந்த விழாவை
டேய், நீ யாரா மைக்க இருக்கு, மைக்க இருக்கு, நீ மேல தூக்குடா.
தேவையான நலத்திட்டங்கள், நல உதவிகள் மக்களுக்கு செய்யணுன்ற அந்த பேரில் செய்யறதுக்காக இதை.
பேனரை டிவிடேரி காணி சார்பா நான் சேர்த்திருக்கேன். ஆமா, அவங்க வாழ்க்கை வரலாறு நான் புத்தகமா எழுதலாம்னு இருக்கேன். அதாவது ஒரு தனி சாராம்சமாக என்னுடைய பார்வையில
இன்னைக்கு
போல என் மேல நிறைய புகார்கள் வரும், நிறைய போட்டிருக்காங்க. எல்லாமே பொய்யான செய்திகள், மக்களிடம் தவறான செய்திகளை கொண்டு போய் சென்று என் மேல அவதூறை ஏற்படுத்தணும்னு செய்த திட்டமிட்டு செய்த சதி. இது சசிகலா குடும்பத்தினரால் செய்யப்படுகின்ற பின்னப்படுகின்ற ஒரு சதி வலை. இதை ஒரு பெரிய புகாராகவே நான் கமிஷனர் அலுவலகத்துல நேற்றைய முன்தினம் நானே கொடுத்து நேர்ல அவருக்கு விவரமா தெரிவிச்சிருக்கேன். அது மேல நடவடிக்கை எடுக்கிறதா அவர் உத்தரவாதம்.
நடவடிக்கை
பல அவதாரங்களோட நான் அதை அவர்கிட்ட
விசாரணை கமிஷனை பத்தி என்ன நினைக்கிறேன் மேடம்? இப்போ ஒழுங்கா நடைபெறுதா அந்த விசாரணை?
விசாரணை கமிஷன் முறையாகவும் நடைபெறல, ஒழுங்காகவும் நடைபெறல. அதை பத்தி தான் நான் மேடையிலே இன்னைக்கு பேசினேன். இது எதுக்காக நடத்துறாங்கன்னு ஒரு விளக்கமும் இல்லை, யாரையுமே விசாரிக்கவே இல்லை. அதாவது சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்களையே இது வரைக்கும் விசாரிக்கல. அது மட்டும் இல்லாமல் சசிகலா அவர்கள் தரப்பிலிருந்து சாட்சியங்கள் எல்லாருடைய தகவலையும் அவர் கேட்டிருக்கார். அதுக்கு வந்து ஆறுமுகசாமி ஒத்துழைப்பு கொடுத்திருக்கார். இதை நான் அப்பவே எதிர் மனு அது மேல நான் அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணியிருக்கேன். தமிழக அரசை பொறுத்தவரையில் மத்திய அரசால் இயக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசுக்கு இப்போது ஒரு அங்கீகாரமோ ஒரு நிலைப்பாடோ கிடையாது. முழுக்க முழுக்க மத்திய அரசால் இயக்கப்பட்டு வருகின்ற ஒரு இயந்திரமாக தமிழக அரசு
இப்போ நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
புரட்சி தலைவரும் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் என்பதால் எனது அத்தையும் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். பல பிரமுகர்கள் நடிப்புத்துறையை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்க. அந்த காலத்தில் அது எடுபட்டது. இந்த காலத்துக்கு ஏற்றது போல் மக்கள் விரும்பும் மாற்று அரசியலுக்கு அது பொருந்துமா என்பது அதை பொறுத்திருந்துதான் நம்ம பார்க்கணும். இப்பொழுது மக்கள் விரும்புவது ஒரு படித்த இளைஞர் சமுதாயத்தை விரும்புகிறது இந்த சூழ்நிலை.
Thank you, thank you, thank you.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.